வணக்கம். இன்றைக்கி புளியோதரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது புளிக்காய்ச்சல் இல்லை, புளியோதரை பொடி. அப்படியே இன்ஸ்டண்ட்டாக சாதம் வடித்து அதில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு, வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம், எள்ளு ஐம்பது கிராம், வெந்தயம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு நூறு கிராம், பெருங்காயம் ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சள் தூள் கொஞ்சமாக தேவையான அளவு. அதுக்கப்புறம் கல்லுப்பு கடாயில் போட்டு இப்படி வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வேணும்னா அப்புறம் கலந்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு புளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாத அளவுக்கு சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கணும். அது துடி தண்ணியும் இருக்கக்கூடாது. அதில் நல்லா வறுத்து எடுத்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு புளியும் காஞ்ச மிளகாயும், காஞ்ச மிளகா காம்பு எடுத்துடணும். காம்பு எடுத்துட்டு புளி காஞ்ச மிளகா நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அது கூட இந்த பருப்புங்க எல்லாம் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கணும். கருவேப்பிலையும் பவுடர் பண்ணி போட்டுக்கலாம் வேணும்னா, இல்லாட்டி தாளிக்கும் போது போட்டுக்கலாம். பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சாதம் கிளறும்போது சாதம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதோடு இந்த இந்த பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டு கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் தாளித்து சாதத்தில் இதை கொட்டி நல்லா கிளறணும். நம்ம தேங்காய் சாதம் கிளற மாதிரி கிளறிட்டா அவ்வளோதான், புளியோதரை பொடி மிக்ஸ் ரெடி. இப்போ நல்லா ஆறுன புளி காஞ்ச மிளகாவை உப்பு காஞ்ச மிளகா புளியை இதில் போட்டு ஃபஸ்ட்டு முதல்ல அரைச்சிடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இன்னும் கூட நல்லா அரைக்கலாம். இப்போ இதோட இந்த பருப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்ந்தாப்பில் அரைச்சிடலாம். இங்கே ரெண்டு வாட்டியாக போட்டு கூட அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது. அவ்வளோதான். இதில் உப்பு சரி பார்த்துக்குங்க. நம்ம போட்டது பத்தலைன்னா நீங்கள் சாதம் கலரும்போது அதோட போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை நல்லா போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதோட சாதம் போட்டு இந்த பொடியும் மேலே போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கலரிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். செய்து பாருங்கள். இதோட கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கணும் ஒரு ஸ்பூனு, நான் சொல்ல மறந்துட்டேன். நன்றி. இந்த சாதத்தோட நம்ம அரைச்ச புளியோதரை மிக்ஸை கொஞ்சம் கலந்து பார்க்க போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சமாக மிக்சி ஜாரில் இருந்தது அடியில் இருந்ததை எடுத்து கலந்து பார்க்குறதுக்காக போட்டிருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
கலர் கம்மியாக இருக்குது, மஞ்சள் தூள் கம்மியாக போட்டேன். நீங்கள் மஞ்சள் தூள் இன்னும் போட்டுக்கலாம். நான் க எதுவும் தாளிக்கலை, இப்போ சும்மா கொஞ்சமாக கலக்கிறதுனால நான் தாளிக்கலை. நீங்கள் நிறைய கலக்கும்போது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு போடணும். சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தாளித்து போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம் இது கூட நீங்கள். நன்றி. காலேஜில் தங்கியிருக்கிற பசங்க, வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா வெறும் ரைஸ் குக்கரில் சாதம் மாத்திரம் வச்சு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த புளிக்காய்ச்சல் பண்ணணும், எண்ணெய் க எண்ணெய் கொட்டும் இதெல்லாம் கவலையே இல்லை. இந்த பொடி இருந்தால் போதும், எண்ணெய் கூட தேவையில்லை. வெறும் பொடி அப்படியே மேலே தூவி சாதத்தோட தாளிக்காமல் கூட அப்படியே சாப்பிடலாம். நல்லா இருக்குது சாப்பிட. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த புளியோதரை பொடி வச்சு சாதம் கலந்துருக்கேன். அது கூட சாதம் வர வரையாக வடிச்சுக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, க கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் தாளிச்சுக்கிட்டு சாதத்தில் நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சம் கிளறிட்டு அதுக்கப்புறம் இந்த புளியோதரை பொடி, அது கூட ஒரு ஸ்பூன் இட்லி பொடி கலந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட போட்டு தாளிச்சதை கொட்டி கலந்தால் புளியோதரை ரெடி. வேர்க்கடலை வேணும்னா கூட போட்டுக்கலாம். நன்றி.